துளி மின்னல் வெட்டி ஒரு துளி மேகத்திலிருந்து வந்து விழுந்து அது பாறையில் பட்டு தெறித்து அருவியாக கீழே விழுந்து அந்த அருவி போய் ஆறா ஓடுதான். அப்படித்தானா நம்முடைய வாழ்க்கை எல்லாம்? அவ்வளவு கலவரமா நம்முடைய வாழ்க்கை. மின்னல் இருந்து மழை துளி வந்து கல்லுல பொருது அருவியா விழுந்து ஆறா ஓடுமா. நீ என்ன பண்ணு தெரியுமா, உன் வாழ்க்கை இப்படி எல்லாம் உன்னை அல்ல கழிச்சா ஆத்துல ஒரு படகு விட்டா படகு எப்படி போகுமோ அப்படி முறையோடு உன் வாழ்க்கையை வாழ்ந்து கழிந்து விடு என் தமிழா என்று கேட்கிறான் கணியன் பூங்குன்றன். கடைசியா சொல்றான். அதனால நான் தெளிஞ்சு ஒரு விஷயத்த சொல்றேன், யாரையும் பார்த்து இப்படி வியக்காத, யாரையும் பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே என்று முடிக்கிறான். இந்த தெளிவு நமக்கு வந்துவிட்டால் இந்த பொருள், இந்த இந்த மகுட வாக்கியத்திற்கான அர்த்தம் நமக்கு புரிந்து போகும் என் தமிழ் உறவுகளே. ஆங்கிலத்தில் சொல்வார்கள், life is so simple and beautiful, but to understand the simplicity is not easy. இந்த எளிமைத்தன்மை புரிந்து கொள்வது என்பது மிக மிக சிரமமான காரியம். வாழ்க்கை மிக மிக எளிமையானதுதான். இந்த எளிமைத்தன்மையை புரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இது இருந்ததால் நான் என் பேச்சை இப்படி தொடங்கினேன். நான் ஒரு விஷயத்தை சொல்றேன் உங்களுக்கு. நாம் எல்லோரும் பெற்றோர்கள் தானே, அப்படித்தானே? பெற்றோர் தானே? எதை பெற்றோம்? தந்தோர் தானே? குழந்தைகளை இந்த பள்ளிக்கூடத்திற்கு தந்தோம், குடும்பத்திற்கு வாரிசாக தந்தோம் தான், தந்தோர் தானே. நாம நாம என்ன பெற்றோம்? அப்படி யாரேனும் நினைத்திருந்தால் இன்றிலிருந்து மாறிக்கொள்ளுங்கள். தமிழ் நம்மை தந்தோர் என்று சொல்ல இல்லை, பெற்றோர் என்று சொல்கிறது. ஏன் ஏனென்றால் இயற்கையின் பெருங்கருணையாலும் இறைவனின் பேராற்றலாலும் குழந்தை என்கின்ற வரத்தை பெற்றவர்கள் நாம். அதனால் நமக்கு பெற்றோர் என்று பெயர். பெற்றோம் இல்லை, அது ஒரு பயாலஜிக்கல் ஃபேக்டர் தான். அதற்கான கடமைகளில் நாம் முழுமையாக இருந்திருக்கிறோமா என்று யோசித்து பாருங்கள். ஓஷோ சொல்கிறான், பெரியவர்கள் குழந்தைகளை தண்டிக்கிறார்கள், தன்னை தண்டிக்கும் பெற்றோர்களை பெரியவர்களை குழந்தைகள் மன்னிக்கிறார்கள் என்று எழுதுகிறான். விசை உறும் பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையரு மனம் கேட்டேன், நித்தம் நவம் என சுடர் தரும் உயிர் கேட்டேன், அசைவரு மதி கேட்டேன், இதை அருள்வதில் உனக்கெதும் தடையுள்ளதோ வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு.
தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவுறவே அறிந்திடுதல், தெளிவு தர மொழிந்திடுதல், சிந்திப்பார்க்கே களிவளர உள்ளத்தில் ஆனந்த கனவு பல காட்டல், கண்ணீர் துளி வர உள் உருக்குதல், இவையாவும் நீ அருளும் தொழில்களன்றோ எனும் மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் சரஸ்வதி வணக்கத்தை முன்வைத்து கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய இந்த விழாவினை மிக சிறப்பாக முன்னெடுப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஆர்எஸ்கே கல்லூரியின் தலைவர் அவர்களே, தாளாளர் அவர்களே, தன்னுடைய ஆற்றல் மிகுந்த நிர்வாகத்திறனால் இந்த கல்வி நிறுவனத்தை தன் முதுகு தண்டிலும் தோளிலும் சுமந்திருக்கக்கூடிய முதல்வர் அவர்களே, கனிவுடன் கூடிய கண்டிப்பான புன்னகையுடன் இந்த பள்ளிக்கூடத்தையும் இந்த நிகழ்ச்சியையும் நிர்வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களே, வந்திருக்கக்கூடிய பிரமுகர்களே, பத்திரிகை நண்பர்களே, ஊடகவியலாளர்களே, தொழில்நுட்ப கலைஞர்களே, தங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை இந்த கல்வி நிறுவனத்திடம் ஒப்படைத்துவிட்டு கண்களிலே கனவோடு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய பெற்றோர்களே, எங்கள் வாழ்க்கை தானே நாங்கள் பார்த்து கொள்ளுகிறோம், எங்களை கொஞ்சம் சுதந்திரமாக விடுங்களேன்
என்கின்ற உள்தவிப்போடு அங்கேயும் இங்கேயும் உலவிக் கொண்டிருக்கக்கூடிய என் உயிரினும் மேலான மாணவ கண்மணிகளே, நம்மில் பல பேருக்கு எதை ஆவணப்படுத்த வேண்டுமோ அதை ஆவணப்படுத்தவே தெரிவதில்லை. எதையெல்லாம் அவசியமில்லாமல் ஆவணப்படுத்தி கொண்டிருக்கிறோமோ அதையெல்லாம் நம் வாழ்க்கைக்கு அவசியமே இல்லை என்று புரிகின்ற பொழுது காலம் கடந்து போயிருப்பது தெரிய வருகிறது. ஆனாலும் ஏதோ ஒன்று உங்களை பார்த்து சொல்வதற்காக என் மனம் துடிக்கிறது. நான் அந்த சிந்தனைகளை உங்கள் முன்னால் இதோ இப்பொழுது பகிரப் போகிறேன். ஒரே ஒரு பிரார்த்தனை தான். எப்பொழுது நான் மேடையில் பேசுகின்ற பொழுதும் ஒலிவாங்கிக்குள் நின்று பேசுகின்ற பொழுதும் ஒரே ஒரு பிரார்த்தனை தான். என்னுடைய பேச்சை பல்லாயிரக்கணக்கானவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எல்லோருடைய வாழ்க்கையிலும் மாற்றம் நிகழ்ந்து விட வேண்டும் என்ற பேராசையோ இறை வேட்கையோ எனக்கு இல்லை. யாரோ ஒருவருடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டு விடுமேயானால் என்னுடைய இவ்வளவு பயணமும் உழைப்பும் வெற்றிகரமாக அமைந்துவிடும். இறைவா, அந்த ஒருவரை மட்டும் என் அவைக்குள் நீ வைத்துவிடு என்பதுதான் என்னுடைய பிரார்த்தனையாக எப்பொழுதும் இருக்கும். உங்களை பார்த்து கேட்கிறேன், இந்த மூங்கில் காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல்?
யாருடைய உதடுகளிலோ நம்முடைய வாழ்க்கை மாற்றக்கூடிய சொல் மறைந்துதான் இருக்கிறது. அது ஏதோ ஒரு புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த புத்தகம் நமக்கு முன்னால் இருக்கிறது, அந்த சொல் நமக்கு முன்னால் இருக்கிறது. ஆனால் கவனம் இல்லாத காரணத்தினால் அந்த சொல் நம்மை கடந்து போய்விடுகிறது. அந்த புத்தகத்திலிருந்து நம்மை வந்து அது சேர்வதில்லை. எப்பொழுது நாம் கவனம் பெறுகிறோமோ அது ஒரு சுத்து சுத்திட்டு நம்ம கிட்ட வர்றதுக்கு முப்பது நாற்பது வருஷம் ஆயிடுது. வாழ்க்கை பல நேரங்களில் நமக்கு தந்திருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு என் தமிழ் உறவுகளே காலம்தான். அந்த காலத்தை யார் ஒருவர் மிகச் சரியாக பயன்படுத்திக் கொள்கிறோமோ
அவர்கள் வாழ்க்கையில் சில விஷயங்களை சாதித்து போகிறார்கள். இப்போ இந்த கல்லூரி, இந்த இந்த கல்வி நிறுவனம், இந்த பள்ளிக்கூடம் யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்கின்ற மகுட வாக்கியத்தோடு இந்த ஆண்டு விழாவை நடத்துகிறது. நான் தமிழ் படித்தவள். இந்த பாட்டு இருக்கு இல்லையா, இந்த பாட்டின் மீதும் இந்த பாடலை எழுதிய அந்த பெரும் புலவன் மீதும் எனக்கு மிகுந்த மரியாதை உண்டு. பல நேரங்களில் நான் சொல்லுகிறேன், தினந்தோறும் கேட்கக்கூடிய சொல்தான், தினந்தோறும் நம்முடைய காதுகளில் விழுந்து வந்து விழுகின்ற சொல்தான், தினந்தோறும் நாம் செய்யக்கூடிய செய்கைதான். பொருள் விளங்காததனால் பல நேரங்களில் அதற்கான ஒரு முழுமையான விழிப்புணர்வு இல்லாமலேயே அந்த சொல்லை பேசிவிட்டோ கேட்டுவிட்டோ அந்த செயலை செய்துவிட்டோ நாம் கடந்து விடுகிறோம். உதாரணத்திற்கு சொல்கிறேன், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கின்ற இந்த பகுதிக்கு நான் ஒரு இரண்டு நிமிடங்கள் அதை விளக்குவதற்காக எடுத்துக்கொள்கிறேன். அதற்கு முன்னால் உங்களை தயார் செய்வதற்காக சொல்லுகிறேன். எல்லோரையும் பார்த்து பார்த்தவுடன் வணக்கம் என்று சொல்லுகின்ற வழக்கம் நமக்கு உண்டு. யாரை பார்த்தாலும் வணக்கம்னு சொல்லுவோம். ஏன் சொல்றோமா? டீச்சரா இருக்கேங்கிறதுனால வர்ற இடத்துலலாம் கேள்வி கேட்கப்படாது. ஏன் சொல்றோம் வணக்கம்னு? ஏன் சொல்றோம்? சும்மா சொல்லுங்க, தெரிஞ்சது சொல்லுங்க, திட்ட மாட்டேன், மைனஸ் மார்க்லாம் இல்லை. மரியாதைக்காக. இன்னொரு ஒரு ஆளை பார்த்து கை நீட்டி மிரட்டி சொல்றார், சொல்ல மரியாதைக்காகன்னு அப்படிங்கிறார். மரியாதைக்காக. சரி, ஏன் நான் மரியாதை தர வேண்டும்? ஒரு கேள்வி வருது இல்ல, ஏன் மரியாதை தர வேண்டும்? பணிவுக்காக. நான் பணிகிறேன். வணக்கம்.
எனக்கு முன்னால் வணக்கம் சொல்கிறீர்கள், நான் திரும்ப உங்களுக்கு வணக்கம் சொல்கிறேன். வணக்கம் என்பது வேறு எதுவுமே கிடையாது. முன்னால் இருக்கின்றவர்களுக்கு நாம் காட்டும் பணிவு, நாம் காட்டும் மரியாதை. ஏன் என்றால் இவ்வளவுதான் என் தமிழ் உறவுகளை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். யாரை பார்த்து நீங்கள் வணக்கம் சொன்னாலும் என்ன சொல்கிறீர்கள் தெரியுமா? உங்களிடம் இருந்து நான் ஏதோ ஒன்றை கற்றுக்கொள்வதற்காக வந்திருக்கிறேன், கற்றுக்கொண்டிருக்கிறேன் என்கின்ற ஒரு அசைவுக்கு பெயர்தான் வணக்கம். நாம் கற்றுக்கொள்கிறோம். யாரிடம் பணிவாக இருக்கிறோமோ அவர்களிடம் கற்றுக்கொள்கிறோம். யாருக்கு மரியாதை செலுத்துகிறோமோ அவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் ஏதோ கற்றுக்கொள்கிறோம். கற்றுக்கொள்கிறோமா? கற்றல் நிகழ்ந்த வண்ணம் நமக்கு இருக்கிறதா? எந்த வினாடியிலும் இந்த மேடையில் எவ்வளவோ விஷயங்கள் நடந்தன. நான் பல விஷயங்களை கற்றுக்கொண்டேன். ஒரு நிகழ்ச்சியை எப்படி நடத்த வேண்டும் என்பதற்கு இந்த ஆர் எஸ் கே பள்ளிக்கூடம் உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற பள்ளிக்கூடங்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறது. நேரத்தை எப்படி நிர்வகிப்பது? போட்டோ செஷன் இருந்தது பாத்தீங்களா? இங்க பல பள்ளிக்கூடங்களிலிருந்து வந்திருக்கிறீர்கள், கற்றுக்கொண்டு செல்வோமே. ஒரு போட்டோ செஷனை எப்படி நடத்துறது? எனக்கு ரொம்ப பிரமாதமான ஒரு விஷயம் தெரியுமா? ஒரு டீச்சரா நான் பாராட்டுறேங்க. யாரோ ஒருத்தர் இங்கிலீஷ்ல பேசுறாருங்க. என்ன voice, what a voice, international வாய்ஸ்ங்க. அது பல ஆவண படங்களுக்கும் பல்வேறு விதமான எல்லா விஷயங்களுக்கும் பேக் வாய்ஸை கொடுக்கறதுக்கான அவ்வளவு ஒரு கோல்டன் வாய்ஸ் கொண்ட ஒரு மனிதரை இந்த பள்ளிக்கூடம் தனக்கு பணியாளராக வைத்திருக்கிறது, உங்கள் குழந்தைகளுக்கு ஆசிரியராக வைத்திருக்கிறது. வியந்து போனேன் அந்த அந்த வாய்ஸை பார்த்து நான். இங்க வந்து வரவேற்புரையை நிகழ்த்தினார் ஒரு ஆசிரியர். What a diction, என்ன லாங்குவேஜ் அது! அவ்வளவு பிரமாதமான இங்கிலீஷ், கையில் ஆங்கிலத்தை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பள்ளிக்கூடம், பிரெஞ்சு டீச்சரை வச்சுக்கிட்டு இருக்கிற பள்ளிக்கூடம்னா அது ஒலிம்பிக்கும் போகும். உலகத்திலேயே முதல் மாணவியாக பிரெஞ்சில் கூட துறையூர்ல இருந்து கிளம்பி போய் அந்த மாணவி போயிட்டு வந்துருவா திரும்பி. ஏனென்றால் கல்வி நிறுவனம் அவ்வளவு பிரமாதமா இருக்கு. நான் ஒரு ஆசிரியர் என்பதற்காகத்தான் இதை பாராட்டுகிறேன். எதை நாம் எப்படி பார்க்கிறோம், ஒன்றை எப்படி அப்சர்வ் பண்றோம். நான் சிறப்பான பேச்சாளராக இருக்கிறேன் என்று பலர் சொல்கிறார்கள். நான் எங்கிருந்து பாயிண்ட்ஸ் எடுக்கிறேன்? எது என்னுடைய பாயிண்ட்ஸ்? என் பேச்சுக்கான பொருள் என்ன? என் அப்சர்வேஷன் தான். ஐ அப்சர்வ், அதுதான் லேர்னிங். எங்கே கற்றல் நிகழ்கிறதோ அங்கே முழுமையான கவனம் இருக்கும். முழுமையான கவனம் இருக்கும் இடத்தில் கல்வி நிகழ்ந்து கொண்டே இருக்கும். எங்கே கல்வி நிகழ்ந்து கொண்டே இருக்கிறதோ அங்கே கடவுள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும்.
நாம் கற்கிறோமா? பாருங்க, யாதும் ஊரே யாவரும் கேளீர். உங்க எல்லாருக்குமே அர்த்தம் தெரியும். என்ன அர்த்தம்ப்பா? சும்மா சொல்லுங்க உள்ளுக்குள்ளையாவது. எல்லாரும் எல்லாம் நம்ம ஊர் தான், எல்லாம் நம்ம உறவு தான், அவ்வளவுதானே? புரிஞ்சுதா? அது புரியுதா? ஒரு விஷயம் புரியலையே. ஒரு குழந்தை எனக்கு பூச்செ பூச்செண்டு கொண்டு வந்துச்சு தெரியுமா? அது அவ்வளோ ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு ஒரே காரணமே எனக்கு அது பூச்செண்டு கொடுக்கறதுக்காக தான் வந்துச்சு. கிரீடெல்லாம் போட்டு வந்துச்சு பார்த்தீங்களா? அது கையில இருந்து அந்த பூச்செண்டை யாரோ ஒருத்தர் பிடுங்கிட்டாங்க. நீங்க முடிஞ்சா இந்த வீடியோல ரெக்கார்ட் ஆயிருக்கு, அந்த குழந்தை முகத்தை பாருங்களேன். அந்த குழந்தையின் தவிப்பை விட முக்கியமானது இல்லை. நான் எந்த பெரிய மனிதர்கிட்ட இருந்தும் ரிசீவ் பண்ற அந்த பூச்செண்டு, அந்த குழந்தை தான் எனக்கு அந்த பூச்செண்டை கொடுக்க வேண்டும். உலகம் அழகானது என் மக்களே, உலகம் அபூர்வமானது, வாழ்க்கை மிக மிக அழகானது. நாம் தான் அதன் எல்லையை சிறிதாக்கி கொள்கிறோம். மழை பெய்து பாருங்களேன், நம்ம வீட்டுல ஒழுகுற தண்ணியை தானே பிடிச்சிட்டு இருக்கோம். கொஞ்சம் வெளியில போய் பாருங்களேன், கடலும் கிணறும் ஆறும் அதே மழை நீரால் தான் நிரம்பிக் கொண்டிருக்கின்றன. பாத்திரத்தை பெரிதாக வைத்துக்கொள் என்கிறான் கணியன் பூங்குன்றன். யாதும் ஊரே யாவரும் கேளிர். இவ்வளவுதான் பாயிண்ட். இந்த மனநிலையில் இருந்தவர்கள் தான் நம்முடைய மூதாதையர்கள். நீங்க சேர்மன் அம்மாவை பாத்தீங்களா? பாத்தீங்களா? அந்த தாய் உட்கார்ந்துகிட்டு போட்டோல யாரும் மிஸ் ஆயிடக்கூடாதுன்னு என்ன தவிப்பு. அசோக்கு யாரா அதுன்னா டிரைவர் கூப்பிடுறாங்க அந்த அம்மா, வா இவங்கள வா அவங்கள வா. என்னது இது? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று அணைத்து கொள்ளுகின்ற அந்த தாய்மை குணம்தான் இன்றைய நிகழ்ச்சியினுடைய மகுட வாக்கியமாக போட்டிருக்கிறார்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர். நாம வசதியா என்ன பண்றோம்னா சில விஷயங்களை மறந்துடுறோம். அப்படி மறந்து போற விஷயம் மனப்பாடம் ஆறது இல்லை. ரெண்டாவது வரி சொல்லுங்க, யாதும் ஊரே யாவரும் கேளீர். அப்புறம் சூப்பரு, தீதும் நன்றும், அப்புறம் தமிழ் டீச்சர் பதில் சொல்லப்படாது.
யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா. மூன்றாவது வரி ரொம்ப சூப்பர் வரி. நோதலும் தணிதலும் அவற்றோர் என்ன. கணியன் சொல்லித் தருகிறான், நோய்வாய்ப்பட்டிருக்கிறாய் என்று கவலைப்படாதே, இதோ இது கடந்து போகும், தணிதலும் உடன் வரும். மூன்றாவது வரியா? நாலாவது வரியில சாதலும் புதுவதன்று. செத்து போறது ஒன்றும் புதுசு கிடையாது இந்த உலகத்துக்கு, புரிஞ்சுக்கோ. டெய்லி கொசு சாவுதா இல்லையா? டெய்லி கரப்பாம்பூச்சி அடிக்கிறோமா இல்லையா? டெய்லி அதுவும் தானே செத்து போகுது. சாவதெல்லாம் இந்த உலகத்துல புதுசு கிடையாதுங்க. எப்படிங்க ஒரு ஆசிரியர் நம்ம இப்படி வழிபடுத்துகிறான் பாருங்க. சாதலும் புதுவதன்று, வாழ்தல் இனிதென மகிழ்ந்தன்று. அதனால வாழ்க்கை ரொம்ப இனிமையானதுன்னா நினைச்சுக்கப்படாத. சரி, அதுக்கு இன்னாது என்றாலும் இளமே. ஐயோ இவ்வளோ கஷ்டமா இருக்கேன்னு நினைச்சிக்காத. அப்புறம் எப்படியா வாழறது? அவன் சொல்றான் பாருங்க, மின்னல் வெட்டுதான், மழை துளி படுதான், மழை துளி வந்து ஒரு கல்லுல பொருதுதான். எல்லாம் யாது முறை யாவரும் கேளீர்ல இருக்கிற செய்யுள் பாட்டு. துளி மின்னல் வெட்டி ஒரு துளி மேகத்திலிருந்து வந்து விழுந்து அது பாறையில் பட்டு தெறித்து அருவியாக கீழே விழுந்து அந்த அருவி போய் ஆறா ஓடுதான். அப்படித்தானா நம்முடைய வாழ்க்கை எல்லாம்? அவ்வளவு கலவரமா நம்முடைய வாழ்க்கை. மின்னல் இருந்து மழை துளி வந்து கல்லுல பொருது அருவியா விழுந்து ஆறா ஓடுமா. நீ என்ன பண்ணு தெரியுமா? உன் வாழ்க்கை இப்படிலாம் உன்னை அல கழிச்சா ஆத்துல ஒரு படகு விட்டா படகு எப்படி போகுமோ அப்படி முறையோடு உன் வாழ்க்கையை வாழ்ந்து கழிந்து விடு என் தமிழா என்று கேட்கிறான் கணியன் பூங்குன்றன். கடைசியா சொல்றான். அதனால நான் தெளிஞ்சு ஒரு விஷயத்த சொல்றேன், யாரையும் பார்த்து இப்படி வியக்காத. யாரையும் பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே என்று முடிக்கிறான். இந்த தெளிவு நமக்கு வந்துவிட்டால் இந்த பொருள், இந்த இந்த மகுட வாக்கியத்திற்கான அர்த்தம் நமக்கு புரிந்து போகும் என் தமிழ் உறவுகளே. ஆங்கிலத்தில் சொல்வார்கள், life is so simple and beautiful, but to understand the simplicity is not easy. இந்த எளிமைத்தன்மை புரிந்து கொள்வது என்பது மிக மிக சிரமமான காரியம். வாழ்க்கை மிக மிக எளிமையானதுதான். இந்த எளிமைத்தன்மையை புரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இது இருந்ததால் நான் என் பேச்சை இப்படி தொடங்கினேன். நான் ஒரு விஷயத்தை சொல்றேன் உங்களுக்கு. நாம் எல்லோரும் பெற்றோர்கள் தானே? அப்படித்தானே? பெற்றோர் தானே? எதை பெற்றோம்?
தந்தோர் தானே. குழந்தைகளை இந்த பள்ளிக்கூடத்திற்கு தந்தோம், குடும்பத்திற்கு வாரிசாக தந்தோம் தான், தந்தோர் தானே. நாம நாம என்ன பெற்றோம்? அப்படி யாரேனும் நினைத்திருந்தால் இன்றிலிருந்து மாறிக்கொள்ளுங்கள். தமிழ் நம்மை தந்தோர் என்று சொல்ல இல்லை, பெற்றோர் என்று சொல்கிறது. ஏன் ஏனென்றால் இயற்கையின் பெருங்கருணையாலும் இறைவனின் பேராற்றலாலும் குழந்தை என்கின்ற வரத்தை பெற்றவர்கள் நாம். அதனால் நமக்கு பெற்றோர் என்று பெயர். பெற்றோம் இல்லை, அது ஒரு பயாலஜிக்கல் ஃபேக்டர் தான். அதற்கான கடமைகளில் நாம் முழுமையாக இருந்திருக்கிறோமா என்று யோசித்து பாருங்கள். ஓஷோ சொல்கிறான், பெரியவர்கள் குழந்தைகளை தண்டிக்கிறார்கள், தன்னை தண்டிக்கும் பெற்றோர்களை பெரியவர்களை குழந்தைகள் மன்னிக்கிறார்கள் என்று எழுதுகிறார். நம் வீட்டில் நம் குழந்தைகள் நம்மை மன்னித்தபடிதான் இருக்கிறார்கள். பெற்றோர்களை மன்னிக்காமல் அவர்கள் மீது அன்பு செலுத்திவிட முடியாது என்கிறது வேதம்.
தவமறைந் தல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புள்சிமிழ் தற்று முயூவ விளக்க உரை. தவக்கோலத்தில் மறைந்து கொண்டு தவம் அல்லாத தீய செயல்களைச் செய்தல் புதரில் மறைந்து கொண்டு வேடன் பறவைகளை வலை வீசிப் பிடித்தலை போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மேலான நிலையில் இருந்தும் கீழான செயல்களைச் செய்வது. வேட்டை ஆடுபவர் புதருக்குப் பின் மறைந்து நின்று பறவைகளைப் பிடிப்பது போலாம். கலைஞர் விளக்க உரை. புதரில் மறைந்து கொண்டு வேடன் பறவைகளைக் கண்ணி வைத்து பிடிப்பதற்கும் தவக்கோலத்தில் இருப்பவர்கள் தகாத செயல்களில. தவமறைந் தல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புள்சிமிழ் தற்று முயூவ விளக்க உரை. தவக்கோலத்தில் மறைந்து கொண்டு தவம் அல்லாத தீய செயல்களைச் செய்தல் புதரில் மறைந்து கொண்டு வேடன் பறவைகளை வலை வீசிப் பிடித்தலை போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மேலான நிலையில் இருந்தும் கீழான செயல்களைச் செய்வது. வேட்டை ஆடுபவர் புதருக்குப் பின் மறைந்து நின்று பறவைகளைப் பிடிப்பது போலாம். கலைஞர் விளக்க உரை. புதரில் மறைந்து கொண்டு வேடன் பறவைகளை கண்ணி வைத்து பிடிப்பதற்கும் தவக்கோலத்தில் இருப்பவர்கள் தகாத செயல்களில. தவமறைந் தல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புள்சிமிழ் தற்று முயூவ விளக்க உரை. தவக்கோலத்தில் மறைந்து கொண்டு தவம் அல்லாத தீய செயல்களைச் செய்தல் புதரில் மறைந்து கொண்டு வேடன் பறவைகளை வலை வீசிப் பிடித்தலை போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மேலான நிலையில் இருந்தும் கீழான செயல்களைச் செய்வது. வேட்டை ஆடுபவர் புதருக்குப் பின் மறைந்து நின்று பறவைகளைப் பிடிப்பது போலாம். கலைஞர் விளக்க உரை. புதரில் மறைந்து கொண்டு வேடன் பறவைகளை கண்ணி வைத்து பிடிப்பதற்கும் தவக்கோலத்தில் இருப்பவர்கள் தகாத செயல்களில. தவமறைந் தல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புள்சிமிழ் தற்று முயூவ விளக்க உரை. தவக்கோலத்தில் மறைந்து கொண்டு தவம் அல்லாத தீய செயல்களைச் செய்தல் புதரில் மறைந்து கொண்டு வேடன் பறவைகளை வலை வீசிப் பிடித்தலை போன்றது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. மேலான நிலையில் இருந்தும் கீழான செயல்களைச் செய்வது வேட்டை ஆடுபவர் புதருக்குப் பின் மறைந்து நின்று பறவைகளைப் பிடிப்பது போலாம். கலைஞர் விளக்க உரை. புதரில் மறைந்து கொண்டு வேடன் பறவைகளைக் கண்ணி வைத்து பிடிப்பதற்கும் தவக்கோலத்தில் இருப்பவர்கள் தகாத செயல்களில. தவமறைந்தல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல்சிமிழ் தற்று முயூவ விளக்க உரை. தவக்கோலத்தில் மறைந்து கொண்டு தவம் அல்லாத தீய செயல்களைச் செய்தல் புதரில் மறைந்து கொண்டு வேடன் பறவைகளை வலை வீசிப் பிடித்தலை போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மேலான நிலையில் இருந்தும் கீழான செயல்களைச் செய்வது வேட்டை ஆடுபவர் புதருக்குப் பின் மறைந்து நின்று பறவைகளைப் பிடிப்பது போலாம். கலைஞர் விளக்க உரை. புதரில் மறைந்து கொண்டு வேடன் பறவைகளைக் கண்ணி வைத்து பிடிப்பதற்கும் தவக்கோலத்தில் இருப்பவர்கள் தகாத செயல்களில.